அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். சமீபத்தில் இஸ்ரேலின் வெஸ்ட் பேங்க் பகுதியில் IDF ராணுவம் தீவிர தாக்குதலை ஆரம்பித்துள்ளது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஜுதேயா அண்ட் சமேரியாவில் உள்ள ட்ரைபல் ஷேக்குகளின் தலைவன் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி இருப்பதை கவனிக்க வேண்டும். அவர் என்ன சொன்னாருன்னா, இஸ்ரேலுடன் நாம் இணக்கமாக போய்விட வேண்டும், நல்லுறவை வளர்க்க வேண்டும், இஸ்ரேல் என்ற நாட்டை நாம் அங்கீகரிக்க வேண்டும், பாலஸ்தீனம் என்ற நாட்டிற்காக போராடி அழிந்தது போதும் என்று சொல்லியிருக்கார். நேத்தன்யாகு அமெரிக்காவில் போய் கால் வைத்ததும் அவருக்கு எங்கேயோ பொறி தட்டி இருக்கும் போல, புத்தி பேதலிக்காத மாதிரி பேசியிருக்கிறார். பாலஸ்தீன அத்தாரிட்டிக்கு இருக்கும் செல்வாக்கு அவருக்கு இல்லை என்றாலும் உண்மையை உரக்க சொல்லியிருக்கார். அதுக்காக நாம் அவரை பாராட்ட வேண்டாமா? அதோடு ஆபிரகாம் அக்கார்டை நாம் மதித்து இஸ்ரேலுடன் இணக்கமாக பழக வேண்டும் என்றும், வெஸ்ட் பேங்கில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேலுக்குள் போய் வேலை பார்க்க இஸ்ரேல் ஒர்க் பெர்மிட் வழங்க வேண்டும், தினசரி என்ட்ரி பாஸ் வழங்க வேண்டும் என்றும் பேசியிருக்கார். அதை அவர் ட்விட்டர் மெசேஜாகவும் போட்டிருக்கார். அதோடு நேத்தன்யாகுவுக்கு கோரிக்கை ஒன்றையும் வைத்துள்ளார். இதை சற்றும் எதிர்பார்க்காத பாலஸ்தீன அத்தாரிட்டியின் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். வேற என்ன செய்வாங்க, அவங்களால முடிஞ்சது அதுதான். இத்தனை நாள் பாலஸ்தீனத்துக்காக நாம் உழைத்தது வீணா போய்விடும் என்று கதறுகிறார்கள். 72 கன்னிமார்களுக்காக நம்முடைய ஏங்கும் இஸ்லாமிய இளைஞர்கள் எங்கே போவார்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள். அவர்களை பார்த்தால் பாவமாக உங்க கண்ணுக்கு தெரியவில்லையா? அவர்களை ஈவு மீதி இரக்கம் கிறக்கம் இல்லாமல் இப்படி ஏமாத்தலாமா? இஸ்ரேலை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டாம், அதை உலக வரைபடத்தில் இருந்து துடைத்து எறிவோம் என்று சொல்லாமலாவது இருக்கலாம் இல்லையா? உலக இஸ்லாமிய ஜனத்தொகையை கணிசமாக குறைக்க அயராது பாடுபடும் இஸ்ரேலிடம் போய் உங்கள் வாய்ச்சவடாலை விட்டால் சாவுதான் உங்களை தேடி வரும். வெஸ்ட் பேங்கின் அளவு இன்னும் சுருங்கும். ஈரானிய தாக்குதலுக்கு ஆதரவு அளிக்காத இஸ்லாமிய நாடுகளையும் பாலஸ்தீன அத்தாரிட்டி கண்டனம் தெரிவித்துள்ளது. மற்றவங்களுக்கெல்லாம் தெளிவாக தெரியும் பாலஸ்தீன பிரச்சனைக்கான தீர்வு, ஈரானுக்கு மட்டும் தெரியாமல் போனது ஏன்?
Death to America, death to Israel என்று உரக்க சொல்லி டெத் டு இஸ்லாமிக் டெரரிஸ்ட் என்று இந்த உலகத்துக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் இந்த கோமினி. அவருடைய டெத்துக்கு பயந்து குழிக்குள்ள போய் ஒளிஞ்சு கிடக்கிறார். அவர்களை பொறுத்தவரை இப்பவும் ஆளுக்கும் ஆட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் கழுத்தை வெட்டி கொன்று கொண்டுதான் இருக்கிறார்கள். வீச்சருவாள் மாதிரி இருக்கிற ஒரு தேசத்தை வீழ்த்த முடியாம அவர்கள் வீழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் 5 அரேபிய ஷேக்குகள் ஆபிரகாம் அக்கார்டை செயல்படுத்த வேண்டும் என்று நேத்தன்யாகுவுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஆபரேஷன் ரைசிங் லயன் வெற்றியை பார்த்து யாரும் மகிழ்ச்சி அடையவில்லை. உண்மையான மகிழ்ச்சி பிணைய கைதிகள் விடுதலையில்தான் இஸ்ரேலுக்கு இருக்கும். அதன் பிறகுதான் பாலஸ்தீனத்தில் ஒரு அமைதி பூங்கா அமையும். ஜுதேயா சமேரியாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலியருடன் ஃப்ரெண்ட்லியாக பழக விரும்பினாலும் அங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்கள் அதை தடுக்கிறார்கள். இஸ்ரேலுக்குள்ள போய் அந்த வைத்தி டீ ஸ்டாலில் போய் ஒரு நல்ல டீ குடிக்கணும்னு பாலஸ்தீனர்கள் ஆசைப்பட்டாலும் அதையும் அவர்கள் குத்தம் என்று சொல்கிறார்கள் இந்த ஹமாஸுகள். முகமூடி கொள்ளைக்காரன் அதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்கிறான். இஸ்ரேலை உலக வரைபடத்தில் இருந்து அழிக்க ரப்பரை அழுத்தி தேய்ச்சா வரைபடம் தான் கிழிஞ்சுக்கிட்டு போகுதே தவிர இஸ்ரேல் அழிய மாட்டேங்குது. இஸ்ரேலை அழிக்கிற அழி ரப்பரை கூட இஸ்ரேல் தான் கண்டுபிடிச்சி இவங்க கையில் கொடுக்கணும். இப்பவும் அக்டோபர் 7 அன்று நடத்திய தாக்குதல் மாதிரியான ஒரு தாக்குதலை வெஸ்ட் பேங்க் பகுதியில் நடத்த ஹமாசுகள் திட்டமிட்டு கொண்டு இருப்பதாக மொசாத்துக்கு தகவல் வந்தது. அவர்கள் புதிய பாலஸ்தீன மேப்பை வரைய முயற்சிக்கிறார்களாம். இனி இஸ்ரேல் மேல் கை வைத்தால் இதுவரை நடந்ததை விட 100 மடங்கு பதிலடி தரப்படும் என்று இஸ்ரேல் அரபி மொழியில் தெளிவாக சொல்லிவிட்டது. வெஸ்ட் பேங்க் ஒரு பரியல் கிரவுண்ட் ஆகும் என்பதை இந்த மக்கு பிளாஸ்திரிகள் ஏன் இதுவரை புரிந்து கொள்ளவில்லை? இதுவரைக்கும் எந்த பாலஸ்தீன தலைவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை ஹிப்ரோன் நகரில் வசிக்கும் அரபி ஷேக்குகள் சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் என்ற நாட்டை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று கென்செட் பாராளுமன்றத்துக்கு ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களிடம் ஏற்பட்ட ஒரு நல்ல மாற்றமாக நம்மால் அதை பார்க்க முடிகிறது. ஆனால் டெத் டு இஸ்ரேல் என்று சொன்ன வாய்கள் தான் இதை சொல்லுகிறது என்பதை இஸ்ரேலிய கழகங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதை பார்க்கும்போதுதான் தெரிகிறது அல்லாஹ் மிக பெரியவன் என்பது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை அவர்கள் கூறியதை அப்படியே வெளியிட்டுள்ளது. அதை நான் படிக்கிறேன். The Emirates of Hebron shall recognize the state of Israel as the nation of Jewish people, and the state of Israel shall recognize the Emirates of Hebron as the representatives of Arab residents in the Hebron district.
என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோன் இஸ்ரேல் என்ற நாட்டை யூதர்களின் நாடாக அங்கீகரிக்கிறது. அதே போல எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோனையும் அரபுகளின் பிரதிநிதிகளாக இஸ்ரேல் அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். இதை அவர்கள் கடிதமாகவும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால், இனி பாலஸ்தீனம் என்ற நாடு வேண்டாம், அதை மாற்றி எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோன் என்று மாற்றி அமைதியாக நாம் வாழ்வோம், இஸ்ரேலியருடன் இணக்கமாக வாழ்வோம் என்பதாகும். பரவாயில்லையே, புத்தி வந்துடுச்சு போல இருக்க அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதற்கு இன்னும் நிறைய காலம் இருக்கிறது. பாலஸ்தீனம் என்ற நாட்டுக்காக இனி யாரும் போராடக்கூடாது. அதற்காக போராடி நாம் இழந்ததுதான் அதிகம். இனி எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோன் என்ற நாடாக நாம் மாறி சுமூகமாக வாழ்வோம். பாலஸ்தீன நாடு என்ற ஒரு பெயரை சொல்லி நம்மை மாங்கா மடையர்களாக ஹமாஸ் தலைவர்கள் ஆக்கிவிட்டார்கள். அதனால் நம்ம மக்களையும் அழித்து தன்னையும் அவர்கள் அழித்து கொண்டார்கள். எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோன் என்ற நாட்டை உருவாக்கி இஸ்ரேலுடன் நட்பாக வாழலாம் என்று அழைப்பு விடுத்துள்ளார் அவர். இதனால் அரேபியர்களுக்கு இஸ்ரேல் கம்பெனிகளில் வேலை வாய்ப்பு பெருகி அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும். மற்ற நாட்டு இஸ்லாமிய மக்களைப் போல் நிம்மதியாக நாமளும் வாழலாம் என்று அவர்கள் அறைகூவல் அழைப்பு விடுத்துள்ளார்கள். என்னது, நிம்மதியாக வாழணுமா? அதுக்கு வேற ஆளை பாரியா, அதுக்கு நாங்கள் விட்டுருவோமா? நீ ஒரு இஸ்ரேலிய கைகூலி, பாலஸ்தீன துரோகி, அமைதி மார்க்கத்தின் அரக்கன். அடைந்தால் பாலஸ்தீன நாடு, இல்லையேல் சுடுகாடு. அந்த வழியில வந்தவங்க நாங்க. எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோனை ஒரு காசாவாக்கி காட்டுவோம் என்று கொக்கரிக்கிறார்கள் இந்த ஹமாசுகள். இந்த வாய்ப்பையும் மீறி ஹமாசுகளோ வேறு எந்த ஈர வெங்காய தமாசுகளோ செயல்பட்டால் இருப்பதையும் இஸ்ரேலிடம் இழக்க வேண்டியது வரும். மறுபடியும் ஜீரோவில் இருந்து ஆரம்பிக்க வேண்டியது வரும். லெபனான் சிரியாவையும் இஸ்ரேல் முழுங்கும். அகண்ட இஸ்ரேல் உருவாவதை வேடிக்கை பார்க்க வேண்டியது வரும் என்றும் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நல்லது சொன்னா நாய்க்கு புரியுமா? எமிரேட்ஸ் ஆஃப் ஹெப்ரோன் சொல்வதை கேட்டு அரபு தேச பிதாக்கள் இல்லாத மூளையை கசக்கிக் கொண்டு இருக்கிறார்கள் இப்போது. இது இத்தனை நாளா நமக்கு தோணவே இல்லையே என்று சிந்திக்க ஆரம்பித்துள்ளார்கள். அவர்களின் தலைக்கு மேல் ஆச்சரியக்குறிகளும் கேள்விக்குறிகளும் நட்சத்திரங்களும் தோன்றி மறைய ஆரம்பித்து விட்டன. எல்லாவற்றையும் அரேபியர்கள் வாய் பிளந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோன் உருவாகுமா? எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோனுக்கு பாலஸ்தீனர்கள் சம்மதித்தால் முதலில் ஒரு 1000 பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேலுக்குள் வந்து வேலை செய்ய ஒர்க் பெர்மிட் கொடுக்க ட்ரையல் பேசிஸில் இஸ்ரேலும் தயாராக உள்ளது. அவர்களின் செயல்பாட்டை பார்த்துவிட்டு படிப்படியாக 10,000 20,000 என்று அரேபியர்களை வேலைக்கு எடுக்க இஸ்ரேலும் தயாராக உள்ளது. பாலஸ்தீனர்களின் கருங்காலித்தனத்தை காட்டாமல் இருக்கும் வரையில் அவர்களுக்கு இந்த வாழ்வு கிடைக்கும். அவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கவும் இஸ்ரேல் தயாராக உள்ளது.
இந்த போரின் காரணமாக பல எக்ஸ்பேட்ரியேட்ஸ்கள் இன்க்ளூடிங் இந்தியன்ஸ் இஸ்ரேல் நாட்டை விட்டு சென்று விட்டதால் நிறைய வேக்கன்சி இஸ்ரேலிய கம்பெனிகளில் உள்ளது. அதை நிரப்ப கம்பெனிகளும் தயாராக இருக்கின்றது. இதனால் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலியர்களிடையே ஒரு நல்லுறவு ஏற்படும். Now the ball is in the Palestine court. It is their last chance to serve the ball. ஆனால் ஹமாஸ் சொல்லும் போர் நிறுத்த நிபந்தனைகளை கேட்டால் நம்ம தலை சுத்தும். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இடிந்து போன அத்தனை வீடுகளையும் முன்பு இருந்த மாதிரியே கட்டித்தர வேண்டுமாம். ஒரு குடும்பத்துக்கு 1 கோடி ஷிக்கல்ஸ் பணம் கொடுக்க வேண்டுமாம். ஹமாஸ் இயக்கம் பெருத்த நஷ்டத்தை சந்தித்துள்ளது. அதை புனரமைக்க நஷ்ட ஈடு வழங்க வேண்டுமாம். பல இஸ்ரேலியர்களை ஈவு இரக்கமில்லாமல் கொலை செய்த ஜெயில் தியாகிகளை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டுமாம். ஹமாஸ் தரும் கைதிகள் லிஸ்டில் உள்ளவர்களை முதலில் விடுவிக்க வேண்டுமாம். இயக்கத்துக்கு தலைவர்கள் இல்லாம பெரும் திண்டாட்டமாக இருப்பதால் சிறந்த ரவுடிகள் அவர்களுக்கு தேவைப்படுகிறார்களாம். தினமும் 1 லட்சம் லாரிகளில் உணவுப் பொருட்களை அவர்களுக்கு அனுப்ப வேண்டுமாம். அதை அவர்கள் தின்னு தீர்க்க தயாராக இருக்கிறார்களாம். அவர்கள் உழைக்காமல் உட்கார்ந்து அதை தின்பார்களாம். காசாவில் இஸ்ரேலியர்கள் நுழையக்கூடாது. இருப்பவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும். ஹமாசுகளின் செயல்பாடுகளை இஸ்ரேல் கண்காணிக்க கூடாது. முக்கியமா மொசாதுகள் பின்னாலே வரக்கூடாது. ஹமாசுகள் என்னென்ன சோசியல் சர்வீஸ் செய்கிறார்கள் என்று அவர்கள் கண்காணிக்க கூடாது. எமிரேட்ஸ் ஆஃப் ஹிப்ரோனை ஒருபோதும் அவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்களாம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர்கள் முகத்தில் இருந்து கருப்பு துணியை அவர்கள் அவுக்க மாட்டார்களாம். இன்னும் பல பாலஸ்தீனர்கள் சாக வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பும் போது நம்மால் அதை தடுக்க முடியுமா? அல்லாஹ் தான் மிகப்பெரியவனாச்சே. அவனுடைய ஆசைக்கு முன்னால் நம்மை போன்ற சாமானியர்கள் நிற்க முடியுமா? அல்லாஹ் நாமம் வாழ்க, ஹமாஸ் அண்ணா நாமம் வாழ்க. jai hind. நான் மீண்டும் வருவேன்.